Hi friends, welcome to Vasanthamsaravanan channel. மகாபாரதத்தில் அர்ஜுனன் தபசு மரம் ஏறி ஒற்றை காலில் நின்று சிவபெருமானை வேண்டி தவம் புரிவார். அப்படி தவம் புரிஞ்சு சிவபெருமான் கிட்டேருந்து பாசுபதம் என்ற ஆயுதத்தை பெறுவார். அதோட காட்சியை தான் இங்கே நாடகமாக நடத்தி காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த கிளிப்பை தான் இங்கே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், இங்கே பாருங்கள். அர்ஜுனன் தபசு மரம் மேலே ஏறி கடவுளை வேண்டி ஆரத்தி காமிச்சிட்டு இருக்காரு, சிவபெருமானை வேண்டி. அந்த காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒற்றை காலில் நின்று அர்ஜுனன் தவம் புரிஞ்சுதான் அந்த பாசுபதம்ன்ற ஆயுதத்தை சிவபெருமான் கிட்டேருந்து பெறுவார். அந்த காட்சியை தான் இங்கே நாடகமாக காமிச்சிருக்காங்க. திருவிழா அப்போ இந்த மாதிரி பா தபசு மரம் ஏறும்போது அர்ஜுனன் கையில் எலுமிச்சம்பழமும் பூவும் எடுத்துக்கிட்டு தபசு மரம் ஏறி இருப்பார். அர்ஜுனன் கையில் ஒரு மஞ்சள் கலர் பை வச்சுருப்பாரு. அதுக்குள்ளே எலுமிச்சம்பழமும் பூவும் இருக்கும். இது என்ன ஐதீகமாக எங்கள் ஊரில் கொண்டாடுறாங்கன்னா, அர்ஜுனன் இந்த மாதிரி தவசு மரம் ஏறும்போது அவருக்கு கடவுளோட அனுகிரகம் கிடைச்சதா, சக்தி கிடைச்சதா அர்த்தம். அந்த டைமில் அவர் அந்த எலுமிச்சம்பழத்தையும் பூவையும் தவச மரத்துக்கு கீழே இருந்து குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் வந்து அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு மடியேந்தி நின்றுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த எலுமிச்சம்பழத்தையும் பூவையும் காணிக்கையாக இடுவாங்க. அப்படி அந்த எலுமிச்சம்பழத்தையும் பூவையும் காணிக்கையாக பெறும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது எங்கள் ஊர் மக்களோட நம்பிக்கை. இதை தான் காலங்காலமாக திருவிழா அப்போது பின்பற்றி வராங்க. இப்போ அவர் கையிலேருந்து எலுமிச்சம்பழத்தையும் பூவையும் குழந்தை வரம் வேண்டும் தாய்மார்களுக்கு அவர் கொடுக்குறாரு. மேலேருந்து அந்த எலுமிச்சம்பழத்தை மடியேந்தி பெண்கள் எல்லாரும் மடியேந்தி வாங்குவாங்கங்க. இது ஒரு அப்படி அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்கும்போது கண்டிப்பாக குழந்தை பிறக்கும் அப்படின்ற நம்பிக்கை எங்கள் ஊர் மக்களுக்கு ரொம்பவே இருக்குங்க. அது உண்மையும் கூட. கண்டிப்பாக அந்த மாதிரி எலுமிச்சம்பழம் வாங்கினா கண்டிப்பாக நமக்கு குழந்தை பாக்கியம், அந்த கடவுளோட புண்ணியத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. மகாபாரதத்தில் அர்ஜுனன் தபசு மரம் ஏறி சிவனை நோக்கி தவம் புரியுறதா மட்டும்தான் காட்சி இருக்கும். எங்கள் ஊரில் திருவிழாவுக்காக இப்படி ஒரு ஐதீகம் பண்ணியிருக்காங்க. ஆனால் மகாபாரத கதையில் இந்த மாதிரி எலுமிச்சம்பழம்லாம் அர்ஜுனன் எடுத்துகிட்டு போகிற மாதிரியெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. எங்கள் ஊரில் இந்த மாதிரி தபசு மரம் ஏறுற நாடகம் நடத்தும் போது அந்த டைமில் அர்ஜுனன் கையில் இந்த எலுமிச்சம்பழம் எல்லாம் எடுத்துகிட்டு போய் குழந்தை வரம் வேண்டும் பெண்களுக்கு காணிக்கையாக கொடுப்பாங்க.
எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் உட்காந்து சந்தோஷமா பாருங்க. இந்த நிகழ்ச்சி எல்லாம் வீடியோ வீடியோ எடுக்கிறாங்க. நேரடி ஒளிபரப்பு உலகம் பூரா போகுது.
இன்னைக்கு மகாபாரதம் சொல்லும்போது பாரதியார் ஒரு அழகான கதையை சொல்லியிருந்தாரு. அதோட கிளிப்பை தான் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன், இப்போ பாருங்க.
மாமனார், மருமகள், மகன் அவங்க தான் இருக்கிறாங்க. அஞ்சு வயசுல ஒரு பையன் இருக்கிறான். பேரப்பிள்ளை அவருக்கு அஞ்சு வயசுல பையன். பேரப்பிள்ளை அஞ்சு வயசுல கணவன் மனைவி, அவன் அப்பா. அவன் அப்பா இருக்கிறாரே, மனைவி இல்லை. எப்படியாவது குடும்பம் நடத்துறாங்க. நடத்துகிற பொழுது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. எழுபது எண்பது வயசு ஆச்சு. எண்பது வயசான உடனே நோய் வந்தது, ஜயரோகம். லொக்கு லொக்குன்னு இருமுனார். இருமும் போது மருமக பார்த்தது, ஏங்க உங்க அப்பா இப்படி இருமுறாரு, இது டிபி நோய், இருமுனா மற்றவங்களுக்கு பரவுமே, அதனால அவருக்கு நான் சோறு போட மாட்டேன், உங்க அப்பாவுக்கு நான் சோறு போட மாட்டேன். என்னடி பண்ணல? அவருக்கு தனியா தட்டை வச்சு அவர் தனியா சாப்பிட்டுட்டோம்னு சொன்னாமா. சரி என்று அவருக்கு தனியா தட்டை வச்சு தனியா கொண்டு வந்து வைப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு அவர் கொண்டு போய் கழுவி வச்சிருவார். இவர் சாப்பிட்டுட்டு வச்சாருன்னா காலையில ஏதாவது சேர்த்து தொலைக்கணும், அதை எடுத்து தொலைக்கணும். மாமனாருக்கு எடுத்து தொலைக்கிச்சு. கொஞ்ச நாள் ஆச்சு, இவருக்கு அதிகமா நோய் வந்துருச்சு. யாருக்கு? கிழவனுக்கு அதிகமா நோய் வந்ததும் மருமக பார்த்தது, எங்க ரொம்ப இருமுறாரு, அதனால என்னால சாப்பாடு போட முடியாது, தட்டு கழுவி வைக்க முடியாது, ஒரு ஓடு கொடுத்துருங்க அப்பாவுக்கு. ஓடு, அதனால கழுவ முடியாது, உங்க அப்பா கிட்ட ஒரு ஓடு கொடு, அவர் கழுவி கழுவி வச்சுக்கட்டும், சாப்பாடு மட்டும் நான் போட்டு வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு ஓட்டை அவர் கழுவி கவுத்து வச்சுக்கட்டும் அப்படின்னு வச்சு மறு பொண்ணு மனைவி. வேற வழி இல்லை. அப்பா கிட்ட சொன்னா, அப்பா உங்களுக்கு நோய் அதிகமா போச்சா, அதனால பாத்திரம் கழுவ கொஞ்சம் அசிங்கப்படுறா, ஒரு ஓடு கொடுக்க சொல்றா என்று சொல்லி ஒரு பெரிய பழைய ஓடு, பானை ஓடு, அதை எடுத்து வந்து அப்பா கிட்ட கொடுத்து, அப்பா இதில் நீ சாப்பிட்டுக்கோ, நீ கழுவி வச்சுக்கோன்னுட்டான். ஓடு கொடுத்துட்டான் பெத்த பிள்ளை. இவனுக்கு அஞ்சு வயசுல பையன் ஒருத்தர் இருக்கிறான், இது ஓடு கொடுத்தானே அவனுக்கு. இப்படியா இருக்கும்போது கொஞ்ச நாள் ஆச்சு, இந்த வயசானவர் ரொம்ப நோயாகி எண்பது தொண்ணூறு வயசுக்கெல்லாம் காலமாயிட்டார். காலமான உடனே அங்கங்க ஆள் அனுப்புனாங்க. எல்லாரும் வந்தாங்க, எல்லாம் அழுதாங்க, மேலதாளத்தோடு வழங்கினாங்க. சாயந்தரம் ஆனது. சாயந்தரம் ஆனதும் பிணத்தை குளிப்பாட்டி எடுத்துடலான்னு சொல்லி பணத்தை குளிப்பாட்டி பந்தம் முடிக்கணும். பந்தம் முடிக்கணுமே. இந்த பையன் எங்க இருக்கிறான்னு பார்த்து அஞ்சு வயசுல பையன் இருந்தானே, அவனை பார்த்தா காணும். எங்கடா போனா பந்தம் பிடிக்கணுமே, பார்த்ததுக்கு பந்தம் பிடிக்கணுமேன்னு சொல்லி தேடி தேடி பார்க்கிறான். இந்த பையன் காணும். காணுமே எங்கன்னு தேடி தேடி போறான். போய் பார்த்தா இந்த பா ஓடி இருந்ததே அந்த ஓட்டை கொண்டு போய் மறைக்கிறான். இந்த பையன் அஞ்சு வயசு பையன். என்னடா பையா பண்றான்னா அவன், எப்பா நீ தாத்தாவை கொடுத்தே ஓடு, அந்த ஓட்டை உனக்கு கொடுக்குறது இல்லையா நானு, அப்பெல்லாம் ஓடு கிடைக்குமோ கிடைக்காதோ, இப்பவே எடுத்து வைக்கிறேன். நீ தாத்தாவை கொடுத்த ஓட்டை நான் உனக்கு கொடுக்கறது இல்லையா, அதனால அந்த காலத்துல ஓடு கிடைக்குமோ கிடைக்காதோ, நான் பெரியவனானா ஓடு கிடைக்கலாம் என்ன பண்றது, அதனால எடுத்து வைக்கிறேன்பா, நான் பெரியவனானா நீ தாத்தா மாதிரி ஆனா நான் இந்த ஓட்டை உனக்கு கொடுப்பேன். நான் நீ என்ன உன் அப்பாவுக்கு செய்யறியோ அது உன் புள்ள கண்டிப்பா செய்யும். உன் தகப்பனுக்கு நீ கஞ்சி ஊத்துனா உன் புள்ள உனக்கு கஞ்சி ஊத்தும். நீ உன் அப்பனுக்கு ஓடு கொடுத்தா உன் புள்ள உனக்கு ஓடு கொடுக்கும். ஆகையினாலே எவன் ஒருவன் தாதையுடனே மொழி தகாத நபிதற்றும் பேதையிரு புக்கு நகலுள் வேணே என்றான் அர்ச்சனை. அப்படி சபதம் செய்து அங்கு போய் சிவபெருமான
திருமணம் முடிஞ்சு இரண்டாவது நாள் திரௌபதி அம்மையாருக்கு அழகாக அலங்காரம் பண்ணி ஒரு தேரில் இந்த மாதிரி அழகாக ஊர்வலம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதோட கிளிப் தான் இங்கே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கும் திரௌபதி அம்மையார் அழகாக அலங்காரம் பண்ணி இந்த தேரில் அழகாக ஊர்வலம் வந்துட்டு இருக்காங்க. இந்த காட்சியை நீங்களே பாருங்க.
ஏய், வண்டி.